It's about cinema இந்த இப்படி ஒன்று பார்க்க போற முடியும் பார்த்தீங்கன்னா, Bigg Boss Season 9ஓட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாக்கு Aurora அண்ட் Kamrudin இவங்க ரெண்டு பேரும் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஒரு அட்வைஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி நீ வந்து இந்த வாரம் யோசிச்சு பாரு, நீ ஏதாவது ஒரு ஃபன்னான ஒரு விஷயம் நீ சொல்கிற அப்படின்னா யாராவது சிரிக்கிறாங்களா அப்படிங்கிறத யோசிச்சு பாரு. இதுவே வேறு யாராவது சொன்னாங்கன்னா எல்லாருமே சிரிப்பாங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்போ நீ இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீ வந்து பார்வதி கூட வந்து சண்டை போட்டிருக்க. இப்போ பார்வதி வந்து ஒரு ஜோக் சொன்னால் நீ சிரிப்பியா? சிரிக்க மாட்டல. அந்த மாதிரி தான். ஸோ நீ வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, உன்னோட பெஸ்ட்டை யார் வெளியே கொண்டு வருவாங்களோ நீ அவங்க கூட வந்து பழகணும். நீ அதை விட்டுட்டு வேறு யார் கூட வந்து பழகுறது வந்து செட் ஆகாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறமா துஷாரும் Aurora க்கும் இடையில ஒரு நாள் வந்து அதாவது கமருதீனும் துஷாரும் சண்டை போட்டுட்டு இருந்திருப்பாங்க, சாரி Aurora வும். அப்போ நடுவில் வந்து துஷார் வந்து Aurora வந்து கூட்டிகிட்டு போயிருப்பாங்க. அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து ஒரு வார்த்தை விட்டுருக்காரு போல். ஸோ அதை நம்மளுக்கு காட்டல. பட் இப்போ வந்து அவங்க அதை அப்படியே டேரெக்டாகவே வந்து Aurora வந்து சொல்லி கேட்குறாங்க, Kamrudin நீ வந்து அன்றைக்கி கட்டின பொண்டாட்டி மாதிரி என்ன இழுத்துட்டு போகிறான் அப்படிங்கிற மாதிரி நீ சொன்னியா அப்படிங்கிற மாதிரி கேட்டதுக்கு, ஆமாம் நான் சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல, அதுக்கப்புறம் யார் முன்னாடி சொன்ன இதை அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து அவர் வந்து அதை பற்றி எதுவும் சொல்லலை. பட் இதை யார் உனக்கு சொன்னா அப்படின்னு கேட்கும்போது கலை தான் வந்து சொன்னான் எனக்கு இது அப்படின்னு சொன்னோடனே அவங்க ஒரு ஷாக் ஆகிட்டு, ஓ அவன் இந்த வேலை வேறு பார்க்குறானா, அவன்லாம் இந்த வாரம் போயிடுவான் அப்படிங்கிற மாதிரி வந்து Kamrudin வந்து சொல்லிட்டு இருந்தா வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இதே மாதிரி எல்லாம் Bigg Boss live update தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.